அம்மா, இன்னைக்கு உன்னோட நானும் வரேம்மா. நான் தான் பறக்க கத்துக்கிட்டேன்ல, என்னை கூட்டிட்டு போங்கம்மா. நானும் உங்களோட வரேன். நீ அங்கெல்லாம் வர வேணாம், அந்த இடம் ரொம்ப பயங்கரமா இருக்கும், ஆத்தெல்லாம் தாண்டி போகணும். நான் சொல்றதை கேளு, நீ வீட்டிலேயே இரு. நானும் வரேம்மா, என்னை கூட்டிட்டு போம்மா. சரி வா, என்னோட வா, பார்த்து பொறுமையா வா, வேகமா பறக்காத, கீழே விழுந்துருவ.
பறக்க கற்றுக்கிட்டேனா? நான் பறக்கிறது எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சொல்லுங்கம்மா. சூப்பராக பறக்கிறம்மா. வேகமாக போகாத, விழுந்துருவ. பார்த்து போ. போ, அங்கே மரங்கள்லாம் பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது, பார்த்து போகணும். பொழுது சாயறதுக்குள்ளே நம்ம இந்த ஆற்றை கடத்தாகணும். அங்கே தான் நம்ம தங்கணும். அதனால் சீக்கிரமாக போ, கீழெல்லாம் இறங்க வேணாம். சரிம்மா, நீ சொல்கிறபடியே நான் போகிறேன், இறங்கலை. நான் காட்டை நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன்.
அம்மா, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? எனக்கு ரெக்கையெல்லாம் வலிக்குது, சொல்லுங்கம்மா.
நம்ம போக வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஆற்றை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம போக வேண்டிய இடம் வந்துடும். நம்ம அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துப்போம். செல்லம், அங்கே தெரியுது பார், அந்த ஆற்றை தான் நம்ம கடந்தாகணும். காற்று அதிகமாக இருக்கும், பார்த்து பறக்கணும்.
அம்மா, எனக்கு பசிக்குது.
நானும் உங்கள் அப்பாவும் இந்த காட்டில் தான் வாழ்ந்தோம். நீ சின்ன குழந்தையா இருந்த, அப்பாவுடன் விளையாடி கொண்டே இருப்ப. அவர் என்னை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு, இரண்டு வருஷம் ஆச்சு. இதுவரை எங்கே போனார் என்று தெரியவில்லை. நானும் உங்கள் அப்பாவும் போகல பெரிய காற்றும் மழையும் அடிச்சிச்சு. அதில் தான் நாங்கள் பிரிஞ்சிட்டோம். இதுவரை அவர் எங்கே இருக்கார், என்ன ஆனார்னு தெரில. அவரை தேடி நான் இரண்டு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
மே மாத காலம் தொடங்கிட்டாவே நாங்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்துடுவோம். அதனால தான் நானும் வருஷம் வருஷம் இங்கே வந்து பார்க்குறது. அம்மா, எனக்கு அப்பாவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக இங்கே வருவார். பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னேன்ல, இந்த ஆப்பிள் பழங்கள்லாம் இருக்குது, எடுத்து சாப்பிடு. இந்த மாம்பழத்தை சாப்பிடு. ரொம்ப தூரம் வந்ததுனால எனக்கு ரொம்ப களைப்பா இருக்குமா. நான் தூங்க. நல்லா சாப்பிட்டியா? இடமா பார்த்து படுத்து தூங்கு. காலையில எழுந்து.